அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் ஓரையில் வெற்றிலை தீபம் எப்படி போடுறது, இதை பற்றி நிறைய பதிவுகள் கொடுத்துருந்தாலும் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அதை தீர்க்கறதுக்காக தான் இந்த பதிவு. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நான் என்னுடைய வீட்டில் இரவு நேரத்தில் 8 to 9 செவ்வாய் ஓரையில் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் போடும்போது எடுத்த பதிவு தான் இது. வாங்க இப்போ எப்படி வெற்றிலை தீபம் போடுறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். முதல்ல நீங்கள் 6 வெத்தலையை வந்து எடுத்துக்கோங்க, சுத்தப்படுத்திக்கோங்க. அதில் எந்த வித கிழிசலோ ஓட்டையோ இல்லாமல் அந்த 6 வெத்தலையும் பார்த்துக்கோங்க. அந்த 6 வெத்தலையிலும் முதல்ல காம்பை கிள்ளி எடுத்து தனியாக நீங்கள் ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய தாம்பாள தட்டோ பித்தளையில் எடுத்துக்கோங்க, சில்வரில் இருக்கக்கூடாது. பித்தளையில் எடுத்துகிட்டு அந்த தாம்பாள தட்டுக்கு நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சதுக்கப்புறமா நான் இப்போ வந்து பதிவில் காட்டின மாதிரி வெத்திலையில் வந்து சந்தன குங்குமம் வந்து முனையிலையும் நுனியிலையும் வச்சுக்கிட்டு சந்தன குங்குமத்தை வச்சுட்டு அதை வந்து நீங்கள் வந்து நுனி வந்து மேல் நோக்கி இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு நீங்கள் எல்லாம் அதே மாதிரி நீங்கள் வந்து அதாவது ஃபெதர்ஸ் மாதிரி நீங்கள் வந்து ரவுண்ட் பண்ணி வச்சுருங்க. இதுக்கு நடுவில் வந்து அகல் தீபத்தை வந்து ஒரே ஒரு அகல் தீபமாக இருந்தாலும் சரி, 6 அகல் தீபமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வசதியை பொறுத்து நீங்கள் அந்த விளக்கு வச்சுக்கலாம். நான் வந்து எப்போவுமே ஒரே ஒரு விளக்கு வச்சு தான் பழக்கம். ஸோ அந்த மாதிரி ஒரு அகல் தீபத்தை வந்து நான் வந்து நடுவில் வச்சு நெய் விட்டுட்டு நீங்கள் கடன் அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செவ்வாய்க்கிழமையில் இந்த செவ்வாய் ஓரையில் விளக்கேற்றும் போது முருகப்பெருமானுக்கு சிகப்பு கலர் திரி போட்டு நீங்கள் வந்து விளக்கேற்றினா உங்களுடைய கடன்கள் நீங்கள் ஏற்றக்கூடிய அந்த 9 வாரங்களுக்குள்ளாகவே ஒரு முடிவுக்கு வந்துடும். அதற்கு ஏதாவது ஒரு தீர்வை முருகப்பெருமான் கண்டிப்பாக கொடுத்துருவாரு, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இதற்கு சாட்சி நானே தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதை கடன் இல்லை வேறு பிரச்சனைகளுக்காக பண்ணுறீங்க அப்படின்னா மஞ்சள் கலர் திரி நம்ம போட்டுக்கலாம், அல்லது வெள்ளை திரியை போட்டுக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி வந்து வெள்ளை திரி தான் போட்டிருக்கேன். ஸோ இந்த வெத்தலைக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வேல் இருந்ததுன்னா வேலுக்கு செவ்வாய்க்கிழமையில் கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை கிருத்திகை அண்ட் வந்து சஷ்டி திதிகளில் நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து முருகப்பெருமானுடைய சிலையோ அதை வேலோ இருந்தால் இந்த வெற்றிலை தீபத்துக்கு நடுவில் நீங்கள் வச்சுட்டு நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணுங்கள். அர்ச்சனை பண்ண தெரியாதவங்க, ஸ்லோகங்கள் சொல்ல தெரியாதவங்க ஓம் சரவண பவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 108 தடவை சொல்லி அந்த வேலுக்கு நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாழைப்பழம் நெய்வேத்தியம் பண்ணுங்க. அந்த அன்னைக்கு செவ்வாழைப்பழம் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் மஞ்சள் வாழைப்பழமே சிறந்தது. ஸோ வெற்றிலை பாக்கு பழம் வச்சு பால் வச்சாலும் போதும், இல்லை கற்கண்டு வச்சாலும் போதும், பனங்கற்கண்டு வச்சாலும் போதும், இல்லை ட்ரை கிரேப்ஸ் அந்த மாதிரி வச்சாலும் போதும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி எனக்கு திருச்செந்தூர்லேருந்து மாதம் மாதம் விபூதி பிரசாதம் வரும். அது நேற்று செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி எனக்கு வந்தது. மிகப்பெரிய ஒரு பிரசாதமாக வரப்பிரசாதமாக இருந்தது. அதுவும் எனக்கு மனசுக்கு நிறைவாக இருந்தது. வெற்றிலையிலேருந்து கிள்ளிய அந்த காம்பை வந்து 6 காம்பையும் நீங்கள் பூஜை பண்ணும்போதோ அல்ல விளக்கு ஏற்றும் போதோ நீங்கள் வந்து அந்த அகல் தீபத்திலேயே போட்டுருங்க. நான் முதல்லையே போட்டுட்டேன். இந்த வெற்றிலை தீப வழிபாட்டில் உங்களுடைய சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களுக்கு நான் கண்டிப்பாக பதில் கொடுப்பேன். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது பதிவு தேவை அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதையும் பதிவில் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.